இப்ப மணிப்பூர்ல இருக்கிற நிங்கோல் சகோபா திருவிழா பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. இது குடும்ப உறவுகளை பத்தினது மாதிரி தெரியுது.
ஆமா, ரொம்ப அழகான ஒரு பண்டிகை அது. நிங்கோல்னா மணிப்பூரில கல்யாணம் ஆன பெண், சகோபானா விருந்துக்கு கூப்பிடுறது.
ஓ.
அதாவது கல்யாணமாகி போன பொண்ணுங்கள அவங்க பிறந்த வீட்டுக்கு அவங்க அண்ணன் தம்பிங்க விருந்துக்கு கூப்பிடுற நாள் இது. இதுக்கு ஒரு வரலாறு இருக்கு. முன்னாடி இது பீபா சகோபான்னு இருந்துச்சாம்.
பீபா சகோபா?
ஆமா, அதாவது அண்ணன் தம்பிங்க கல்யாணமாகி போன தங்கச்சி வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வருவாங்களாம். ஆனா 19ஆம் நூற்றாண்டுல மன்னர் Chadrakirti Singh காலத்துல அவர் தன்னோட சகோதரிகள் எல்லாரையும் அரண்மனைக்கு விருந்துக்கு கூப்பிட்டாராம். அதிலிருந்து இது நிங்கோல் சகோபாவா மாறிடுச்சு.
ஓ, பாரம்பரியம் இப்படியும் மாறுமா?
ஆமா, ஒரு பாரம்பரியம் எப்படி காலப்போக்குல மாறுதுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம்.
இது வெறும் விருந்து தானா, இல்ல வேற முக்கியத்துவம் இருக்கா?
இது வெறும் சாப்பாடு இல்ல. அன்னைக்கு சகோதரிகள் பிறந்த வீட்டுக்கு வராங்க, எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுறாங்க, சந்தோஷமா பேசுறாங்க, பரிசுகள் கொடுத்துக்கறாங்க. இது குடும்ப உறவுகளை, குறிப்பா அண்ணன் தங்கை, மகள் பெற்றோர் இடையிலான அந்த பிணைப்ப இன்னும் வலுப்படுத்துற ஒரு முக்கியமான சமூக நிகழ்வு. மணிப்பூருக்கு வெளியில இருக்கிற மணிப்பூரி மக்களும் இத கொண்டாடுறாங்க.
கேட்கவே நல்லா இருக்கு.
ஆமா, நம்ம கலாச்சாரத்தோட தொடர்ச்சிக்கும் சமூக உறவுகளுக்கும் இந்த மாதிரி பண்டிகைகள் எவ்ளோ முக்கியம்னு இது காட்டுது.
சரி, இவ்வளவு விஷயங்கள் பார்த்தோம்.